Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான பாகற்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கால் கிலோ பாகற்காய் எடுத்து நல்லா வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கசப்பாக இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாகற்காயை சேர்த்துடலாம். அதில் உள்ள அந்த விதைகள் எல்லாம் நான் எடுத்துகிட்டு தான் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, சீக்கிரமாக வதங்கிடும், அதுக்காக ஒரு ரெண்டு பிஞ்சளவு மட்டும் நம்ம மஞ்சள் பொடி போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படின்றது இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ நம்ம இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். ரொம்ப நேரம் போட்டு நம்ம வதக்கிடக்கூடாது, ஏன்னா ரொம்ப கலர் மாறிடும். அதனால் இந்த அளவுக்கே போதும். இப்போ அதே எண்ணெயிலேயே அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துடலாம். இப்போ கடுகு வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வச்சு இதில் பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதுலேயே கொஞ்சமாக கல் உப்பு, கல் உப்பு சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் நான் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். அடுத்ததான் நான் ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழமாக எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நம்ம தக்காளி வந்து அரைச்சி சேர்க்கும் போது உங்களுக்கு நல்ல கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா திக்காக கிடைக்கும். அதனால நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே நம்ம மசாலாவெல்லாமே சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு இது இருபது பல் பூண்டு சேர்த்துக்கலாம்.
நம்ம வெங்காயம் சேர்த்தோன்னே சேர்த்துருக்கணும், நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். நீங்கள் குழம்பு வந்து எந்த அளவுக்கு வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கூட்டியோ குறைச்சியோ நீங்கள் மசாலாவெல்லாம் சேர்த்துக்கணும். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே நம்ம புளி கரைச்சலை சேர்த்துடலாம். நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இது வந்து அதிகமாக நம்ம வந்து பாவக்காய் குழம்புக்கெல்லாம் புளிப்பு அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அதனால தான் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை ஒரு மூ குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ இதை லேசாக கலந்து விட்டுட்டு நம்ம வதக்கி வச்ச பாகக்காயை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா பாகக்காயெல்லாம் வேகணும். அதனால் ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்லா குழம்ப கொதிக்க விடணும். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட கொஞ்சமாக ஒரு இஞ்சி துண்டு அளவு கூட நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். அந்த கசப்புத்தன்மை கம்மி பண்ணுறதுக்காக நீங்கள் வெல்லம் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சுவையான பாகற்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.